DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உணர்ச்சி மிக்க ஒரு தீவு என்ற ஒரு சிந்தனைக்குரிய கதையை உங்களிடம் சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு தீவு ஒன்று இருந்தது. அந்த தீவிலே எல்லா விதமான உணர்ச்சிகளும் உள்ள, அதாவது கோபம், மகிழ்ச்சி, கவலை, அப்படி எல்லா உணர்வுகளும் மிக்கவர்கள் அந்த கிராமத்திலே வாழ்ந்து வந்தார்கள், அந்த தீவிலே வாழ்ந்து வந்தார்கள். ஒரு முறை அந்த தீவு கடலுக்குள் மூழ்க போகின்ற ஒரு அபாயம் ஒன்று ஏற்பட்டது. ஆகவே அறிவிக்கப்படுகின்றது. அங்கே செல்வம் இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, சோகம் இருந்தது, அன்பு இருந்தது, நேரம் இருந்தது. எல்லாருமே அதுக்குள் இருந்தார்கள் ஒவ்வொரு தருமாகவே. செல்வம் என்ன செய்ததுன்னா, பெரிய ஒரு படகொன்றை மளமளன்று கட்டி அந்த படகுக்குள்ளே நிறைய தங்கங்களையும் ரத்தினங்களையும் போட்டுக்கொண்டு போகின்றது. எல்லோரும் தங்களுக்கு வெளியேறுவதற்காக பெரிய பெரிய படகுகளை ஓடி ஓடி கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அன்பு மட்டும் கடைசி வரையும் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இந்த தீவு மூழ்காமல் விட்டு விடுமா, விட்டினால் தான் அந்த தீவிலே இருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தது. ஆனால் எல்லாம் மூழ்கி கொண்டு வர்ற நேரத்திலே எல்லோரும் அந்த கப்பல் வழி ஏறிக்கொண்டிருக்கின்றார்கள், தங்களுக்கான அந்த படகுகளை தயார் செய்து. ஆகவே இந்த அன்பு முதலில் இந்த செல்வத்தை கேட்கின்றது, என்னை உன்னுடைய படகில் ஏற்றி செல்வாயான்னு கேட்கின்றது. ஆகவே செல்வம் சொல்கின்றது, ஐயோ உன்னை ஏற்றி கொண்டு போயல, என்னன்னா இந்த படகு முழுக்க என்னட்ட தங்கமும் ரத்தினமும் மாணிக்கமும் எல்லாம் போட்டு வைத்திருக்கிறேன், இதுக்கு உன்னை கொண்டு போக முடியாது என்று சொல்கின்றது. அதே போல மகிழ்ச்சியை கேட்கின்றது. மகிழ்ச்சி சொல்கின்றது, நான் உன்னை கொண்டு போக முடியாது, ஏனென்றால் நான் சந்தோஷமான இதில் போகின்றேன், உன்னை கொண்டு போகும்போது சில வேளை நீ இந்த தண்ணியில் நனைந்திருக்கின்றாய், உன்னுடைய அதனால் என்னுடைய இந்த படகு சேதமாகிவிடும், ஆகவே என்னுடைய மகிழ்ச்சிக்கு அது தடையாக இருந்து போடும், ஆகவே நான் உன்னை கொண்டு போக மாட்டேன் என்று. ஆகவே சோகத்தை கேட்கின்றது. சோகம், நீ என்னை அக்கறைக்கு அழைத்து செல்வாயா உன்னுடைய படகில் என்று. சோகம் சொல்லிச்சு, ஐயோ நான் கூட்டி கொண்டு போக மாட்டேன், நானே சோகத்தில் இருக்கிறேன், நான் அடுத்தது என்ன செய்யலாம் என்று நான் யோசிச்சு கொண்டு சோகத்தில் இருக்கிறேன், அதில் உன்னை கூட்டிக் கொண்டு போக முடியாது என்று சொல்லி இவ்வாறு ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் கேட்கும் போது ஒரு தருமே மாட்டம் மாட்டம் என்று சொல்லி கொண்டிருக்க இந்த அன்பு யோசிக்கின்றது. அடா, கோபம் கூட்டி கொண்டு போவதில்லை, மகிழ்ச்சி கூட்டி கொண்டு போவதில்லை, செல்வம் கூட்டி கொண்டு போவதில்லை, யாருமே என்னை கூட்டிக் கொண்டு போகுதுகள் இல்லையே என்று சொல்லிய போது ஒரு ஆள் கூப்பிடுறது, அன்பு நான் உன்னை கூட்டிக் கொண்டு போகின்றேன், என்று சொல்லி ஒரு கை ஒன்று அங்கே உயர்கின்றது. ஆகவே இவர் எதுவுமே கேட்காமல் அந்த படகிலே ஏறி கொண்டு போகின்றார். அந்த படகு இவர் ஏறி கொண்டு போய் ஒரு வெறும் தரையிலே விட்டுட்டு அவர் போய்விடுகிறார். அதுக்கு பிறகுதான் இவர் யோசிக்கிறார், நான் ஏற்றி கொண்டு வந்தது ஆரென்று கூட கேட்கல, ஒன்றுமே நான் கேட்கல, அவர் போட்டாரே என்று சொன்ன பொழுது அங்கே வந்த ஆதரவு சொல்கின்றது என்னன்னா, உன்னை கொண்டு வந்தது நேரம், நேரத்துக்குத்தான் அந்த அன்பினுடைய பெருமதி என்னென்று தெரியும். ஆகவே அதனால் தான் நேரம் உன்னை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போகின்றதுன்னு சொல்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் காசு செல்வத்துக்கு ஆசைப்படுகின்றோம், எப்பயும் நாங்கள் சோகமாக இருக்குமோ என்று யோசிக்கின்றோம். அவற்றிலிருந்து விடுபட்டு நாங்கள் எல்லோரிடமும் நாங்கள் அன்பாக நாங்கள் நடப்பதன் மூலம் வாழ்விலே ஏதோ ஒரு வகையில் இந்த அன்பு எங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நாங்கள் மற்றவர்களை நேசிப்பதன் மூலமாக நாங்களும் மகிழ்ச்சியுடன் வாழலாம் என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.